சரியா? உத்தவனுக்கு எல்லாம் தெரியும். சரியா? எல்லாம் தெரியும், பக்தி தெரியும், ஞானம் தெரியும், எல்லாம் தெரியும். ஆனா அவன் வந்து நீ ஏன் உத்தவன் வந்து கேக்குறான் கண்ணன் கிட்ட, நீ ஏன்டா நீ இப்படி வந்து சிக்கி இருக்க அப்படின்னு கேக்குறான். என்ன கண்ணன் வந்து உத்தவனுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நினைச்சிட்டு, உத்தவனும் ஞானிதான் அப்படின்னு தெரிஞ்சுட்டு, சரி விடு இதெல்லாம் ஒரு மாயை அப்படின்னு சொல்லிட்டு, அவனுக்கு எல்லாமே தான் தெரியும் தானே. அவன் அவன் ஆனா அவன் கண்ணனாக முடியாது. அவன் ஏதோ ஒரு விருப்புல ஏதோ ஒரு விஷயத்துல வந்து ஒரு விஷயம்தான் உத்தவனுக்கு ஒரே ஒரு விஷயம்தான் ஜரிக்கிருந்தான். சரியா? அவனுக்கு அது கூட அவனுக்கு தெரியும் தான். ஆனா கண்ணை வந்து விடு விடு அப்படின்னு சொன்னா அவன் விட்டுருவான். ஆனா அது ஒண்ணு புரிய வச்சு அவனை வந்து அத அவனை உணர வச்சு அவனை ஞானி ஆக்குறான். சோ அந்த மாதிரி இது உணர்ந்தா மட்டும்தான் ஞானம் அப்படின்னு நான் சொல்ல வரேன். நீங்க வந்து உத்தவனுக்கு எல்லாம் தெரிஞ்ச, எல்லா ஞானமும் தெரிஞ்ச அவன் வந்து அஞ்ஞானத்துல இருக்கான், அவன் வந்து அவனும் கண்ணன் தான் அப்படின்னு கண்ணன் சொல்லுவானா? அவனும் பரபிரம்மம் தான், அவனுக்கு எதுக்கு இது புரிய வச்சுக்கிட்டு அவன் வாட்டு இருந்துட்டு போறான், பரபிரம்மம் அவன் விரும்பி தானே இருக்கான் அப்படின்னு விட்டுருவானா? அவனை யாராவது நீங்க வந்து உத்தவனை போய் நீங்க யாராவது கண்ணன் சொல்லுவீங்களா? அந்த மாதிரிதான் நீங்க பேசிட்டு இருக்கீங்க. எனக்கு அப்படிதான் தோணுது.
இப்போ அண்ணாவும் இப்போ வந்து நம்மளும் இந்த நிறைய தப்பு பண்றோம், ஓகேவா? நம்மள ஞானின்னு தான் நினைச்சிட்டு தான் எல்லாமே அவர் வந்து சொல்றாரு, டெய்லி திட்டவும் செய்யறாருல்ல. இப்பவும் கூட முந்தா நாள் கூட சொன்னாரு, இனிமே வந்து நானு ஸ்ட்ரெஸ் ஆகி நான் நீங்க எல்லாம் திருந்துங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், எனக்கு ஃப்ரீ ஆயிடுச்சு, எல்லாரும் தெரிஞ்சு அறிஞ்சு பண்றீங்க, அதனால நான் சொல்லாமவும் இருக்க மாட்டேன், சொல்லுவேன், ரிலாக்ஸ் மோடோட எமோஷன் லெஸ்ஸா நான் சொல்லுவேன் தான் சொல்லிட்டு இருக்காரு. அது மாதிரிதான் கண்ணனும் வந்து அங்க உத்தவனுக்கு சொல்லி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நீ சொல்லியிருக்கிறது உனக்கு புரிஞ்சிருக்காது, நான் சொன்னாலே புரியாது. இவ சொன்னதையே தான் நான் சொல்ல போறேன், புரியுதான்னு பாரு. லீலைகளை கண்டு நீ உண்மை என்று நம்பியதால் இந்த கேள்வி உனக்கு எழுந்து கொண்டிருக்கிறது. அங்கே உத்தவனாய் இருந்ததும் கண்ணனே, கோபிகளாய் இருந்ததும் கண்ணனே. அங்கே கண்ணனை தவிர வேறொரு வஸ்து இருந்திருக்க வழியே இல்லை. ஏனென்றால் பிரம்ம வஸ்து ஒன்றே ஒன்றுதான். அந்த பரபிரம்ம வஸ்து ஒன்றாகவே இருந்து கொண்டு பல்லாயிரக்கணக்கான வேஷங்களை ஏற்றுக்கொண்டு இங்கே பல ஆயிரம் வேஷங்களில் விளையாடி கொண்டிருக்கின்றது என்பதுதானே உண்மை. விளையாட்டிலே இந்த மாதிரியான ஒரு அஜ்ஞான வேஷங்கள் பல இருப்பது போலவும் ஞான வேஷங்கள் பல இருப்பது போலவும் ஞான வேஷம் வந்து அஜ்ஞான வேஷத்திற்கு ஞானம் புகட்டுவது போலவும் லீலைகள் பல நடப்பதை கண்டுவிட்டு இங்கே ஏதோ உண்மையிலேயே அஜ்ஞானம் இருப்பது போலவும் அதை ஞானம் கொண்டு அதை திருத்தினால் மட்டும்தான் ஞானி ஆவது போலவும் உனக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டு இந்த கேள்வியை எழுப்புகின்றாய். இதை எப்படி புரிந்து கொள்வது என்றால், தசாவதாரம் படத்திலே ஒரே கமலஹாசன் 10 வேடங்களை ஏற்று நடிக்கின்றான். அதில் வில்லனாகவும் அவனே வருகின்றான், ஹீரோவாகவும் அவனே வருகின்றான். அது வில்லன் என்ற வேஷத்திற்கு பதிலாக ஒரு அஜ்ஞானியாக வருகின்றான், ஒரு ஞானியாக வரம் வருகின்றான் என்று கற்பனை செய்.
அந்த ஞான வேஷம் வந்து அஜ்ஞான வேஷத்திற்கு ஞானம் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா புகட்டி அந்த அஜ்ஞானத்தை நிவர்த்தி செய்து இறுதியில் இருவரும் ஞானியாவது போன்று அந்த படத்தை முடிக்கிறார்கள் என்று வைத்துக்கொள். அப்போது அந்த படத்தில் வைத்திருக்கின்ற ஒரு கேரக்டரை வைத்து நீ பேசுகின்றாய். அந்த கமலஹாசனே உத்தமனாவும் வர்றான், கமலஹாசனே கண்ணனாவும் வர்றான் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ உத்தமன் எப்படி ஞானியாக முடியும் என்று நீ கேள்வி கேட்கின்றாய். உத்தமனாய் இருந்ததே அந்த கண்ணன் தானே. உத்தவனாய் இருந்த ஒரே நடிகன் தான் அங்கே கண்ணனாக ஞானியாக, ஒரே நடிகன் தான் அங்கே அஞ்ஞானியாக உத்தவனாக என்று அனைத்துமாக இருப்பது அவன் ஒருவனே என்று நீ தீர்மானமாக ஒரு புரிந்து கொண்டு அந்த லீலையை பார்த்திருந்தால் அதை வெறும் லீலை என்று நீ உணர்வாய். அறியாமை அஜ்ஞானம் என்ற பேச்சிற்கு அங்கே எதுவுமே இடம் இல்லை. அவைகளெல்லாம் ஒரு வேஷத்திற்காக ஒரு தோற்ற மாத்திரமாக அஜ்ஞானம் போல் தென்படலாமே தவிர, ஞானம் போல் தென்படுகிறதே தவிர உண்மையில் ஞானமும் இல்லை, அஜ்ஞானமும் இல்லை, சுகமும் இல்லை, துக்கமும் இல்லை. இங்கே எதுவுமே இல்லை, பிரம்மஸ்வரூபத்தை தவிர எதுவுமே இல்லை என்பது பாரமார்த்திக சத்தியம். ஆனால் அதுவே விளையாட்டிற்காக லீலை புரிகின்றது. ஆனால் லீலைகளை உண்மை என்று நம்புவதால் கௌரி குழம்பிக் கொண்டிருக்கிறாள் என்று மீனா சொன்னால் புரிகிறதா? புரியாம திருப்பி திருப்பி கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தா எனக்கு நல்லா பொழுது போகும், கேட்கறவங்களுக்கு நல்லா கேட்டுட்டு இருக்கலாம். ஆஃப்டர் பொழுது போறதுக்கு தான் வந்திருக்கோம், எல்லாரும் ஞானிங்க தான். கேளு.
திரும்ப திரும்ப புரியுது, நீங்க சொன்னதெல்லாம் புரிஞ்சிருச்சு. விளையாட வந்துட்டோம், விளையாட வந்துட்டோம்னு சொல்லிட்டீங்க, கேம் உள்ள வந்துட்டோம்னு சொல்லிட்டீங்க. எல்லாமே வேஷம்தான், கேம். இந்த கேம் உள்ள வந்துட்டு ஒரு விஷயம் உணரல அப்படின்னா உணரல அப்படின்றத அத சொல்ல மாட்டேங்கிறீங்க. அது நடிக்கதான் வந்திருக்கோம், எல்லாருமே எல்லாம் தெரியுது. கேம்
உணராதது போல் நடித்துக் கொண்டிருப்பது எது? நான் உணரவில்லை, நான் உணரவில்லை என்று உணர்ந்து உணர்ந்து பேசிக் கொண்டிருப்பது எது?
உணர்ந்து உணர்ந்துலாம் பேச மாட்டேங்குது, சும்மா வாய் பேச்சு. உணர்ந்து உணர்ந்துலாம் யாரும் கிடையாது, நான் பேசல.
உணரவில்லை என்று உணர்ந்தது யார்?
உணரவில்லை, உணரவில்லை என்று உணர் தப்பு, தவறு. இல்லை என்று ஒருத்தன் வந்து உணர்றான்னா அதுவும் தப்பு. அது வந்து சும்மா நாட்டுக்கு வாய், சும்மா வாய் பேச்சுதான். உணரவில்லை அப்படின்னு ஒருத்தன் நிஜமாவே உணர்ந்துட்டா அவன் தான் ஞானி. சும்மா வாய் பேச்சு, நான் உணரல உணரல அப்படின்னு உணர்றேன் உணர்றேன்னு சொன்னாலும் அதுவும் சும்மா வாய் பேச்சு.
உணரவில்லை அப்படின்னு அம்மா நீயே வந்து இப்ப மாட்டிக்கிட்ட. உணரவில்லைன்னு சொல்ற.
இருங்க இருங்க, உணரவில்லை அப்படின்னு ஒருத்தன் வந்து ஸ்ட்ராங்கா சொல்லவே இல்லை. நானும் அப்படிதான், நான் வந்து உணரவில்லை, ஆனா பிரம்மத்தை நான் உணரவில்லை அப்படின்னு வந்து நான் ஸ்ட்ராங்கா வந்து எனக்கு வந்து புரியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்ட்ராங்கா வந்து நான் சொல்றேன் அப்படின்னா பாதி புரிஞ்சிருக்கு பாதி புரியல, எனக்கு அப்ளை பண்ண பிடிக்கல அப்படின்னு இத்தனை இது எடுத்துக்கலாம்.
அதாவதுமா, நேத்து நம்ம கிளாஸ்ல டிஸ்கஸ் பண்ணதெல்லாம் ஒருத்தர்கிட்ட பேசினேன். எப்பயாவது ஒருத்தர் ஃபோன் பண்ணுவாரு. அவரு பேசும்போது கடைசியா சமீபமா என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, அறியாமை என்ற சுவடு இந்த உலகத்தில் இருக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி நாங்க பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னேன். அப்படின்னு சொன்னதும் அப்படியா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாரு. இந்த மோட்சம் சுதந்திரம்னு சொல்லிட்டு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் நீங்க கேட்டிருப்பீங்க. ஸோ அந்த கிளாஸ்ல சொன்ன சில விஷயங்கள்லாம் எடுத்து சொன்னேன். இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு ஜீவன் சுதந்திரம் இல்லாமல் வாழத்தான் முடியுமா, வாழ்ந்து கொண்டிருக்கிறதா என்று சுட்டிக்காட்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் don't want go into that, அந்த கிளாஸுடைய மொத்த டீட்டெயிலுக்குள்ள நான் போக விரும்பல. ஸோ எல்லாருமே பிறந்த குழந்தையிலிருந்து அது அது சுதந்திரத்தில் தான் அது அது வாழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கு அந்த சாய்ஸ் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? So everyone has a choice. 1 லட்ச ரூபாய் சேலரிக்கு ஆசைப்பட்டு அவன் வந்து அடிமையா வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் என்றால் அவன் சாய்ஸ் அவனா சூஸ் பண்ணிக்கிட்டது. குடும்ப வாழ்க்கையில ஒருத்தி வந்து அடிமையா வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்றால் ஏதோ ஒரு அடிக்ஷன்ல அவ சாய்ஸ் அவளா சூஸ் பண்ணிக்கிட்டது. இப்படி முழுக்க முழுக்க சுதந்திரமாக அனைவருமே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். விடுதலை என்பதை மோட்சம் என்றால் அனைவரும் மோட்சத்தில் தானே இருக்கின்றார்கள். இதை நீங்கள் மறுக்க முடியுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டேன். அவர் சிம்பிளா ஒரே ஒரு ஆன்சர் சொன்னாரு. மறுக்க முடியாது என்று நான் சொல்லிவிட்டாலே அப்ப எனக்கு எல்லாமே எனக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. இப்ப நீங்க சொன்ன எல்லா விஷயத்தையும் நான் வந்து ஆம் மறுக்க முடியாது அப்படின்னு நான் சொல்றேன்னாலே, இல்லது நீங்க சொல்ற விஷயம் எனக்கு புரியுதுன்னாலே, see anything which I can understand only if I already know that thing. எந்த ஒரு விஷயம் எனக்கு என்னால புரிஞ்சுக்க முடியும்னா அந்த விஷயத்தை பற்றின ஒரு அனுபவம், அந்த விஷயத்தை பத்தின ஒரு நாலேஜ், அந்த விஷயத்தை பத்தின ஒரு இன்சைட் எனக்கு ஆல்ரெடி இருந்தா மட்டும்தான் நீ ஒரு விஷயத்தை சொல்லும்போது எனக்கு புரியும். If I don't know anything அப்படின்னா நீ சொன்னது எனக்கு புரியாதுன்றதை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு அப்படிங்கிற. நான் என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு வந்து உனக்கு மராட்டி தெரியாது சரியா? இப்ப நான் மராட்டியில பேசினா உனக்கு ஏதாவது புரியுமா? சுத்தமா புரியாது. அப்போ உனக்குள்ள ஏற்கனவே ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் when I say something to you, yeah நீங்க சொல்றது கரெக்ட் தான், ஆமா ஆமான்னு நீ எப்ப சொல்லிட்டியோ அப்பவே உனக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு, நான் ஜஸ்ட் வந்து உனக்கு சுட்டி காட்டுறேன் அவ்வளவுதான். அப்போ உனக்கு தெரியாததுன்னு ஏற்கனவே இருந்திருந்தா நான் என்னதான் சொன்னாலும் உனக்கு கடைசி வரைக்கும் தெரியவே தெரியாது. புரியுதா நான் சொல்றது? இந்த ஜோக்கா வந்து சொல்லுவாரு பூபதி அண்ணா, பட் இது பெரிய ட்ரூத் ஆக்சுவலா. நான் என்ன பேச போகிறேன் என்று உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது தெரியாது அப்படின்னு சொன்னா தெரியாத முட்டாளுக்கு சொன்னாலும் புரியாது அப்படின்னு சொன்னானா ஒருத்தன். அது வந்து ஜோக் இல்லைங்க, இது ஃபேக்ட்டுங்க. Because if you don't know something அப்படின்னு சொன்னா நான் தலையில நின்னும் அதை நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாலும் கடைசி வரைக்கும் புரியாது. அப்ப நீங்க பிரம்ம பாவத்தில் இருப்பதா, நீங்க பிரம்மஸ்வரூபமாக இருக்கும் போது மட்டும்தான் நான் பிரம்மஸ்வரூபத்தை பற்றி உங்களுக்கு எடுத்து சொன்னால் ஆம் என்று நீங்கள் ஏற்றுக்கொண்டு பிரம்மஸ்வரூபத்தில் என்ட்ரி ஆகிறீர்கள் என்றாலே நீங்கள் பிரம்மஸ்வரூபத்தில் இருக்கிறீர்கள் என்று தானே அர்த்தம். If you are not பிரம்மஸ்வரூபம், நீங்க பிரம்மனே இல்லை அப்படின்னா அந்த பிரம்மம் இல்லாத ஒரு விஷயத்திற்கு போய் நீ பிரம்மம் நீ பிரம்மம்னு ஆயிரம் தான் சொன்னாலும் நீங்க அது புரிய போறதும் இல்ல, அக்செப்ட் பண்ண போறதும் இல்ல, நீங்க பிரம்மம் ஆக போறதும் இல்ல என்ற அடிப்படை கண்ணோட்டத்தில் கொண்டு நீங்கள் பார்த்தால் கூட நீங்கள் பிரம்மம் என்றுதானே வருகிறது. எங்க நான் சொன்னதெல்லாம் நீங்க எல்லாரும் ஒன்றும் பிளைண்டாலாம் அக்செப்ட் பண்றது இல்லைங்க. நான் பரபிரம்மம் ஈஸ்வரன் ஆஹா ஓஹோன்னு என்னமோ பேசிட்டு இருக்கேன், மனமா சொல்லால இருந்து எடுத்த உடனே கிளாஸ்ல இருந்து எல்லாம் சொல்லிட்டேன் அப்படின்னா நான் சொன்னேங்கிறதுனால நீங்க அக்செப்ட் பண்ணல. நீங்க ஏற்கனவே அதை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கிற விஷயத்தை நாங்க எடுத்து சுட்டி காட்டும் போது ஆமா இல்ல என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள் என்றாலே அனைத்தும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் என்றுதானே அர்த்தமாகிறது. புதிதாக இந்த கண்ணோட்டத்தை கொண்டு பார்க்கும் போதும் கூட ஆக்சுவலா நான் ப்ரூவ் பண்ணணும்னு நினைச்சது வேற ஒரு ஆங்கிள் ஆஃப் விஷன்ல இருந்து ப்ரூவ் பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா இப்போ இன்னொரு ஆங்கிள் ஆஃப் விஷன் வந்திருக்கு பாத்துக்கோ. அனைவரும் அனைத்தும் புரிந்தே இருக்கிறார்கள், ஆதலால் தான் அவர்களுக்கு புரிகிறது. ஏற்கனவே எதுவுமே தெரியலன்னா எப்படி அவனுக்கு புரியும் புதுசா? When you don't experience anything அப்படின்னா நான் சொல்ற விஷயத்த உன்னோட எக்ஸ்பீரியன்ஸோட கேரிலேட் பண்ணி தானே உன்னால எந்த ஒரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கவே முடியுது. உனக்கே எதுவுமே தெரியாது, உனக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை அப்படின்னா நான் சொல்றது எதுவுமே உனக்கு புரிய போறது இல்லை என்ற அடிப்படையிலும் புதிதாக எனக்கு ஒரு பாயிண்ட் தோணி இருக்கு, அதையும் நான் இப்போ வச்சிட்டேன். So therefore here everything is an acting. நம்ம வந்து எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருக்கு, ஆனா தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்கோம். ஒருத்தன் குரு மாதிரி ஒருத்தன் வந்து சொன்ன உடனே ஆமா இல்லை என்று தெரிகிற மாதிரி நடிக்கிறோம். முதல்ல தெரியாத மாதிரி நடிக்கிறோம், அப்புறம் அவர் சொன்னதுக்கு அப்புறம் தெரிகிற மாதிரி நடிக்கிறோம். இப்படி அனைத்தும் நடிப்புவாகத்தான் இருக்க முடியுமே தவிர இங்கே அறியாமை என்ற பேச்சுக்கு இடம் எப்படி இருக்க முடியும்? அப்படி இருந்து விட்டால் அது எப்படி அறிவாக மாற முடியும்? அறிவே அறியாமை வேடமேற்றிருந்தால் அல்லவோ அது மீண்டும் அறிவு என்ற வேடத்தை ஏற்றுக்கொண்டு அது அறிவாக மாற முடியும் என்று சிந்தித்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆனா இது ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க நந்தி, எல்லாமே உங்க உள்ள அனைத்தும் கற்பனையே அப்படின்னு சொல்லி முந்தி நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க அமிர்தன்போ இது படிக்கும் போது அப்ப வந்து இதே கான்செப்ட் தான்.
இதையும் பேசியிருக்கேனா?
அதாவது குரு எல்லாமே வந்து நமக்குள்ளதான் இருக்கு. ஸோ நீ என்ன இமேஜினேஷன் பண்றியோ, நீ என்ன கற்பனை பண்றியோ அது மட்டும்தான் உன்னால பார்க்க முடியும். பகவத்கீதா, ஞானேஸ்வரி எல்லாமே உள்ள இருக்கிறதுனாலதான் அது வந்து நம்ம எதுவுமே நம்ம இனோவேஷன் வந்து நம்ம பண்றது கிடையவே கிடையாது. எல்லாமே டிஸ்கவர் மட்டும்தான் பண்றோம். இல்லாததை நம்மளால டிஸ்கவர் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லி
இப்படிலாம்
84 லட்சம் பிறவி கூட சொல்லியிருக்கீங்க, எல்லாமே எனக்குள்ள இருக்கு வெளியில ஒரு நாய் இருக்கு அப்படின்னா
இருக்கு அப்படின்னா. நான் வீடியோ அப்புறமா பார்த்து அனுப்புறேன்.
எனக்குள்ளேயும் மிருகம் இருக்கு, எல்லாம் இருக்குன்னு நீங்க வந்து இந்தியா சொல்லியிருக்கீங்க.
அப்புறம் நாங்கெல்லாம் வந்து நான் கூட டைனோசர் எனக்குள்ள இருந்ததா அது இருந்ததா அப்படின்னு தான் நான் வந்து கேட்டுட்டு கேட்டேன். அப்ப வந்து ஆமா அப்படின்னு சொல்லி நீங்க அது கூட சொன்னீங்க.
எனக்கு சுத்தமா மறந்துருச்சுமா.
அது 2 years 3 years முன்னாடினா.
சரி பரவாயில்ல, அக்செப்ட் பண்ண முடியுதாமா?
முடியுதுண்ணா.
கௌரி
முடியறமா இருக்கு.
ஏ அப்பா.
ஹரி ஓம்ண்ணா. கௌரி, நீ வந்து ஸ்ரீகாந்த் அண்ணா சொன்னாலும் பூபதி சொன்னாலும் உணரக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்திருக்க கௌரி. அதை முதல்ல கொஞ்சம் மாத்து, அப்புறம் வந்துருவே.
அப்புறம் எனக்கு கொஸ்டினே கேட்கவே தோணாதுண்ணா. எனக்கு நானும் உணர்வுதான் ட்ரை பண்றேன்.
வினோதினி சொன்னதெல்லாம் கேட்காத. நீ அனைத்தும் உள்ளவாறு உணர்ந்து எங்களுக்காக உணராதது போல் நடித்து கேள்விகளை மலையாக பொழிய நாங்கள் உன்னால் நாங்கள் ஏதோ ஞானி ஆவது போல் இங்கே நடிக்க என்ற அற்புதமான நாடகம் சென்று கொண்டிருக்கிறது. நீ நீயாகவே இரு. அவங்க அவங்க அந்தந்த வேஷத்துல இருக்க விடுமா, நீ வேற.
கௌரி, உனக்கு வில்லன் ரோசம் கொடுத்துருக்காங்க, ஹீரோயினா மாறிடு.
ஹீரோயினா மாறிட்டா
இன்னொரு வில்லன் வருவாங்க, இன்னொரு வில்லன் வருவாங்க, நீ பயப்படாத.
வில்லனும் ஹீரோ ஒண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கும் போது வில்லன் வேண்டான்ற.
வில்லன் வருவான், இன்னொரு வில்லன் வரட்டும்.
ஆனா நான் வந்து இந்த விஷயத்துல என்னமோ நீங்க என்ன சொன்னாலும் நடிக்கிறேன், என்ன சொன்னாலும் உணரவில்லை இல்ல இல்ல தானே, உணரவில்லை தானே பரபிரம்மத்தை. இன்னும் அந்த நிலை அடையல தானே. அப்படின்னா நான் பரபிரம்மம் இல்ல தானே.
அதாம்மா, நீ அடையணும்னு விரும்பல, அடையணும்னு விரும்பல இல்ல, விரும்பினாதான் உணர முடியும்.
உணரல, விரும்பல.
Very good. உணரவில்லை, நான் உணரவில்லை, நான் உணரவில்லை என்று கௌரி 3 முறை அடித்து அடித்து பேசிக் கொண்டிருக்கிறார்.
உணர்ந்து கொண்டே.
உணரவில்லை, உணரவில்லை, உணரவில்லை என்று உணர்வோடு பேசுகிறாளா? ஜடம் வந்து உணரவில்லை, உணரவில்லை, உணரவில்லை என்று பேசியதா?
அண்ணா ஜடம் பேசிட்டு இருக்கு, உண்மையிலே உணர்ந்துதான் இருக்கா. அந்த உணர்வு வச்சுதான் ஜடத்துல பேசிட்டு இருக்கா. ஜடத்துல இருக்க போய் தான் அப்படி பேசிட்டு இருக்கா. உணர்வுல இருந்து அப்படி
உணர்வு எப்பயுமே அண்ணா அண்ணா ஒரு விஷயம், உணர்வு எப்பயுமே பேசாத. நான் பூபதி நான் எப்பயுமே சொல்லுவாங்க, பல் தேய்ச்சிட்டு இருக்கேன் நீ உணர்ந்துகிட்டே இருக்கியோ, குளிச்சிட்டு இருக்கேன் டெய்லி நீ உணர்ந்துகிட்டே இருக்கியோ. சோ உணர்வு எப்பயுமே பேசவே பேசாதுண்ணா. உணர்வு உணர்ந்துட்டு மட்டும்தானே இருக்குமே தவிர உணர்வு பேசாதுண்ணா. உணர்வு வந்து ஒன்லி ஆக்ஷன் மட்டும்தான். சும்மா உணரல அப்படின்றதும் சும்மா போய் தான், உணர்வு அப்படின்றதும் சும்மா போய் தான். உணர்வு அப்படின்னாலே அதுல வந்து பேச்சே இருக்காது. அதுவும் உங்க பொசிஷன்ல இருக்கும்போது நீங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஆனா நீங்க உணர்றத வந்து சும்மா எங்களுக்காண்டி நீங்க எக்ஸ்பிளைன் பண்றீங்களே தவிர மத்தபடி உணர்வு வந்து இந்த நான் உணரல நான் உணர்றேன் அப்படின்னு பேசவே பேசாது.
அதான் நான் சொல்ல வந்தேன், நீ முந்திக்கிட்ட. நேத்தா முந்தா நாளம்மா வைகுண்ட ஏகாதசிக்கு அவங்க நேத்துல முந்தா நாள் நினைக்கிறேன், சரியா? பல வருஷங்கள் கழிச்சு மீண்டும் கிருஷ்ணா ஃபீல் வந்து நீ கேட்டியா இல்லையா? கௌரி கூட கேட்டே இல்ல?
கேட்டேன் கேட்டேன்.
ஒரு ஜடம் பேசிச்ச இல்ல, உணராம பேசினேன் இல்ல?
நீங்களா? நீங்க
உணர்வு பேசாது இல்லம்மா, நான் பேசினேன் இல்லம்மா, அப்ப நான் மறக்கட்டையா? அப்ப நான் உணர்ந்து பேசலையா?
ஆனா உண்மையா சொல்லுங்க, நீங்க பேசுனீங்களா? உண்மையா சொல்லுங்க, நீங்க பேசுனீங்களா?
நான் பேசல ஒண்ணு, அது எது?
பேசிட்டு அதுதான் நீங்க பேசுனீங்களா?
எது பேசிச்சோ அது உணர்வு தானே. அந்த உணர்வு பேசியதுன்னு ஒத்துக்கிறியா இல்லையா?
அது வந்து பரபிரம்மம் பேசுச்சு, ஆனா நீங்க பேசல.
பரபிரம்மம் பேசுமா?
பேசும். சும்மா
இப்பதான் நம்ம உணர்வு பேசாதுன்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்ப பேசுங்கிற.
ஆனா நிஜமாவே நீங்க அந்த அந்த ஃபீலை உணர்ந்துட்டீங்களா? நீ முந்தா நேத்து நீங்க ஒரு கண்ணன் ஃபீல் சொன்னது உணர்ந்துட்டீங்க, உணர்ந்து பேசுனீங்களா? அந்த உணர்ந்து பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க அதை வந்து அது எப்படின்னு உணர்ந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு எல்லாம் எக்ஸ்பிளைனே பண்ண தெரியாது, அது தானா வந்துருச்சுடா, அது ஒரு ஃபீல்டா அப்படிதான் சொல்லுவீங்களே தவிர அதை உட்காந்து அது உணர்ந்தேனோ, அது உணர்ந்து பேசுனேனோ, அது உணராம பேசுனேனோ அப்படின்னா நீங்க பேச மாட்டீங்க. அது கொஞ்ச நாள் கழிச்சு நீங்க கேட்டா அது நீங்க மறந்துடுவீங்க. அப்படின்னா நீங்க அது நிஜமாவே ஒரு ஃபீல்ல இருந்து பேசிருக்கீங்க. அந்த ஸ்பாட்ல அந்த ஒரு ஃபீல் இருந்திருக்கும், அதுல இருந்து அப்படியே நீங்க பேசிருக்கீங்க. ஃபீல் வந்து அடுத்தடுத்து நம்மளுக்கு கேட்டா கூட நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணவே தெரியாது. அதுதான் ரியல் ஃபீல் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கௌரி, உணர்வற்ற உணர்வுதான் அத்தனை உணர்வுமாக விரிந்து பறந்து இங்கே அத்தனை உணர்வுகளாக இருப்பது எது அப்படின்னு கேட்டா உணர்வில்லாத ஒரு உணர்வு தான்.
இதுக்கு மேல
அதற்கென்று தனி உணர்வு கிடையாதுதான். அதனால் தான் அத்தனை உணர்வுமாக அது இங்கே மெலிந்து கொண்டிருக்கிறது என்பதை உணர முயற்சி செய். ஏற்கனவே இதை கிளாஸ்ல டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிற ஒரு நாள். எப்படி விஸ்வரூபன் அப்படிங்கிறவனுக்கு தனியாக உருவமே கிடையாது, ஆனால் அவனுக்கு உருவமே கிடையாது என்பதற்காக அவன் இல்லவே இல்லை என்ற அர்த்தம் அல்ல. அத்தனை உருவங்களாக இருப்பதும் அவனாகத்தான் இருக்கின்றான் என்பது போல அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஸோ சிமிலர்லி பிரம்ம உணர்வு என்பது ஒரு உணர்வு, ஆனால் அது உணர்வற்ற உணர்வு தான், ஒப்புக்கொள்கிறேன். அதை எக்ஸ்பிரஸ் செய்யணும்னு அவசியம் இல்லை, அது பேசணும்னு அவசியம் இல்லை. அது பேசினாதான் அது உணர்வு, பேசலைன்னா அது உணர்வு இல்லைன்னு அர்த்தம் இல்லை. கோபப்பட்டாதான் உணர்வு, கோபப்படலைன்னா உணர்வுன்னு அர்த்தம் இல்லை. ஆனால் பயம், கோபம் அல்லது பேசுதல் என்ற எல்லா உணர்வுகளுக்கும் அடிப்படையாக இருப்பதுவே அந்த உணர்வு தான். சச்சித்தானந்த உணர்வு என்று அழைக்கப்படுகின்ற பிரம்ம உணர்வு உண்மையில் உணர்வற்றது போல் தோன்றினாலும் அது உணர்வு அல்ல என்று உன்னால் சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் உலகில் உள்ள அத்தனை மாயை உணர்வுகளாகவும் வெளிப்பட்டுக் கொண்டிருப்பது அந்த ஒரிஜினல் உணர்வு தான்.
ஒரிஜினல் உணர்வு அப்கோர்ஸ் நீ சொன்ன மாதிரி உணர்வு இல்லாதது போல் தெரியும் தான். ஆனால் அத்தனை மாயை உணர்வுகளாகவும் வெளிப்பட்டு நிற்பது எதுன்னு சொன்னா அந்த ஒரிஜினல் உணர்வு தான். சோ இங்கே நான் உணரவில்லை உணரவில்லை என்று பேசுவதே அந்த ஒரிஜினல் உணர்வு தான். இங்கே மாயையாக நான் உணரவில்லை உணரவில்லை என்று கௌரி வேஷத்தை எடுத்துக்கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறது என்பதை உணர முயற்சி செய் அப்படின்னு சொல்ல வரேன் நான். சரி, இப்ப நான் பேக் டு அந்த கொஸ்டினுக்கே வந்துடுறேன்.
அண்ணா அண்ணா ஒரே ஒண்ணுன்னா, அவ வந்து உணரல அப்படின்றல்ல, உணர்ந்தா பேச முடியாதுன்னு பூபதி அண்ணா சொன்னாங்கன்னு சொன்னாரு.
ம் ம்
அது எப்படி உணராம ஞானதேவர் அந்த பாவார்த்த தீபிகை எழுதியிருந்தாரு?
ம்
அவரே வச்சிருக்கலாம். அது அப்பனா உணர்வு இல்லையா? பக்தி, ஹரிப்பாட்டு, அமிர்த அனுபவம், பிரம்மநிலை இதெல்லாம் உணர்ந்து தானே அவரால் வெளிப்படுத்த முடியும். அந்த ஒவ்வொரு காதல் பாட்டும், இங்க இருக்கிற தேவாரம், திருவாசகம், திருமூலர் பாட்டுகள் எல்லாமே அவர்கள் உணர்ந்ததை வெளிப்படுத்திய இதுதானே இங்கே வந்து இங்க நம்ம வந்து படிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அந்த பாவனை நம்ம கொண்டு வரணும். அவங்க உணர்ந்ததை அவர்கள் வெளிக்கொணர போய் தான் அதை வச்சு நம்ம வந்து அந்த பிரம்மத்தை அடைய முடியும், விளையாட முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறேன். உணரவில்லை அப்படின்னா இதெல்லாம்
ஆமா, நான் வினோ சொன்னதுதான் சொல்லணும்னு நினைச்சோம். உணர்ந்தவங்க பேச மாட்டாங்க, உணர்ந்தவங்க பேச மாட்டாங்கன்னு சொன்னால, அப்பனா உணர்ந்தவங்க பேசாம இருக்கணும் அப்படின்னா இவ்வளவு மகான்கள், குருமார்கள், இவ்வளவு வேதாந்தம், வேதம் எதுவுமே நமக்கு கிடைச்சிருக்காது. இப்ப உணர்ந்தவங்க பேச மாட்டாங்க அப்படின்னு அந்த இத
ஆமா, நீங்க ஏமா இப்ப மகான்களையும் ஞானிகளையும் போட்டு இழுத்துக்கிட்டு இருக்கீங்க? அம்மா, கௌரியே உணர்வோடு தானே பேசிக் கொண்டிருக்கிறாள், நான் பேசிட்டு இருக்கேன். மொல்ல மாதிரி உணர்வு, முடிச்சவிக்க உணர்வு கூட பிரம்ம உணர்வு தானே நான் பேசிட்டு இருக்கேன். நீங்க என்னடான்னா பகவத்கீதை என்ற உணர்வு வந்ததே. பகவத்கீதை என்ற உணர்வு மாய உணர்வு தானம்மா, எக்ஸ்பிரஷன் தானம்மா. அது ஒரிஜினல் உணர்வோட ஞான எக்ஸ்பிரஷன் மட்டும்தான் எக்ஸ்பிரஷன் ஒத்துப்பீங்களாக்கும். ஒரு லூசுத்தனமான எக்ஸ்பிரஷன்ஸும் அது ஒரிஜினல் உணர்வு தானே தானே வெளிவருது. Whatever the feel you are expressing outside, everything is nothing but பிரம்ம உணர்வா தானே இருக்க முடியும். நீங்க என்ன அந்த பகவத்கீதை நாயன்மார்கள் ஆழ்வார்கள்னு பேசிட்டு இருக்கீங்க? எல்லாமே வந்து பிரம்மத்தின் உணர்வு தான் இங்க வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று நான் சொல்லுகின்றேன். மறுக்க முடியுமா உங்களால?
இல்லண்ணா முடியாது.
இல்ல, நான் மறுக்க முடியாது. கரெக்ட் தானே. இல்ல, அவ வந்து உணர்ந்தவங்க பேச மாட்டாங்க, அதை மாத்திக்கோ அப்படின்னு சொல்றதுக்காக சொன்னேன்.
கரெக்ட்.
அது சரிதான் சார். அதுக்காக தான் நான் அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதாவது பிரம்ம உணர்வுக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை என்று வேணால் சொல்லலாம். ஆனால் அதுவே தான் எல்லா உணர்வுகளாகவும் இங்கே பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது என்பதும் உண்மைதானே. ஸோ பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது வேற, பேச முடியாது பேசக்கூடாது அப்படிங்கிறது வேற. ஏன்னா இங்க எல்லா உணர்வும் அதை தவிர வேற எந்த உணர்வும் இருக்க முடியாது என்ற அடிப்படையில் புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும்னு சொல்ல வரேன் நான்.
ஸோ அல்டிமேட்லி இந்த கேள்விக்கான பதில், மனிதன் எந்திரம், மனிதன் எந்திரமா என்ற ஒரு கேள்வி இங்கே வருகிறது. என்னையா லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, மனுஷனை போய் எந்திரம்னு சொல்றீங்க, அது உணர்வுள்ள ஜீவன் அல்லவா? உடனே இங்க ஜீவன், ஜீவன் அப்படின்னா என்ன? உணர்வு. உணர்வுனாலே என்ன? இங்கே ஆயிரக்கணக்கான உணர்வுகள் உங்களுக்கு தென்பட்ட போதிலும் அத்தனை உணர்வுக்கும் அடிப்படையில் ஒரே ஒரு உணர்வு தான் இருக்கின்றது. அது உணர்வற்றது போல் இருக்கின்ற அந்த பிரம்ம உணர்வு தான் இங்கே அத்தனை உணர்வுகளாகவும் பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர முற்பட வேண்டும். பெஸ்ட் எக்ஸாம்பிள், நீ கனவு காண தூங்க போயிட்ட, உன்னுடைய ஒரே ஒரு உணர்வு தான் இங்கே கனவிலே லட்சக்கணக்கான உணர்வுகளாக பிரதிபிம்பித்து அங்கே ஒரு மாய விளையாட்டை நடத்தி கொண்டிருப்பது என்பதை எப்படி நாம் உணர்கின்றோமோ அப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் தூங்கிக் கொண்டிருக்கிறவன் அங்கு உணர்வோடு இருந்ததனால்தான் அங்கே கனவிலே ஆயிரம் ஆயிரம் உணர்வுகளாக அவன் வெளிப்பட முடிந்தது. ஆனால் ஆயிரம் ஆயிரம் உணர்வுகளாக வெளிப்பட்ட அந்த அத்தனை உணர்வுகளும் தூங்கியவனின் உணர்வு அல்ல. ஆனால் தூங்கியவனின் உணர்வு தான் அப்படி வெளிப்பட்டது. வெளிப்பாடு உண்மை அல்ல, ஆனால் அது உணர்வே அல்ல என்று சொல்ல முடியாது. பொய்யாக வெளிப்பட்டது இந்த சத்திய உணர்வு தான் அங்கே பொய்யாக பலவாக இங்கே வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் எப்படி உணர முயற்சிக்கின்றோமோ, எப்படி உணர்கிறோமோ பிராக்டிகலி, அதே மாதிரிதான் இந்த உலகத்துல மனிதன் எந்திரமா என்ற ஒரு கேள்வி கேட்டால் கண்டிப்பாக அவன் எந்திரம் அல்ல, அவன் உணர்கின்றான். உணர்வு என்ற ஒரு வார்த்தையை கொடுத்து விட்டாலே it has to be given only for that பிரம்ம உணர்வு. அந்த உணர்வு தான் இங்கே ஆயிரம் ஆயிரமாக பறந்து விரிந்து இங்கே எல்லாமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆட போங்கங்க, நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன் உணர்வுன்னா வந்து பிரம்ம உணர்வு மட்டும்தான் சொல்லணுமோ? ஏன் கௌரிக்கு இருக்கிற உணர்வு டோட்டலி டிஃப்ரெண்ட் ஃப்ரம் ஸ்ரீ அண்ணாக்கு இருக்கிற உணர்வு. ஆனா இவர் வந்து அந்த உணர்வு தான் கௌரியா இருக்கான், இந்த உணர்வு தான் கௌரியா இருக்கான், அதெல்லாம் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவள் வாதிடுகின்றார். But it is not possible அப்படிங்கிறதுக்கு தான் அப்படியே நம்ம குட் மார்னிங் மெசேஜ் டச் பண்ணிடலாமா? அவளுடைய சந்தேகத்தை இன்று நான் குட் மார்னிங் மெசேஜாக வெளிப்படுத்தி இருக்கின்றேன். ஆத்ம உணர்வு தனித்தனியானதா அல்லது பொதுவான ஒன்றேதானா என்று ஒரு கேள்வி வைக்கப்படுகிறது. தனிப்பட்ட தன்மை என்பது மனதிற்கே உரியதானது, வேஷத்திற்கே உரித்தானது அப்படின்னு வச்சுக்கோங்க. மனசுக்கேன்னு சொல்லும்போது சுவர்களால் பிரிக்கப்படாத போல தோன்றும் ஆகாயம் உண்மையில் எங்கும் துண்டிக்கப்படாதது போல், பிரிக்கப்பட்டது போல தோன்றும். அதாவது இன்னைக்கு வந்து எல்லாமே ஸ்பேஸ் தான். ஒரு வீடை கட்டிட்ட, வீடை கட்டின உடனே அந்த ஸ்பேஸ்ல வந்து இங்க ஒரு தனி ஹால், அங்க ஒரு தனி ஹால், அப்போ அந்த ஆகாயத்தையே இந்த சுவர் வந்து பிரிச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி தோணுது.
ஆனால் ஆகாயம் உண்மையில் எங்கும் துண்டிக்கப்படாதது போலே ஆத்மா தனித்தனியானது அல்ல, ஒன்றேதான். சோ பிரம்ம உணர்வு ஒன்றேதான். ஆனால் இங்கே சுவர் என்பது அந்த மனம். உன்னுடைய வேஷம், என்னுடைய வேஷம், அவளுடைய வேஷம் என்பது அந்த வேஷத்திலே அங்க டிஃபரன்சியேஷன் வர்றதுனால அந்த ஹால்ல இருக்கிறது வேற ஆகாயம், இந்த ஹால்ல இருக்கிறது வேற ஆகாயம் அப்படின்னு நீ சொல்லிட போறியா? சுவற்றால் பிரிக்கப்பட்டது போல் உண்மையில் தோன்றினாலும் உண்மையில் அது சுவற்றால் பிரிக்கப்பட முடியாததே தோன்றுகிறது. தோற்றத்திற்காக உண்மை போல் தெரிகிறது. என்னுடைய உணர்வும் கௌரியோடைய உணர்வும் சத்தியமாக ஒரே உணர்வுதான். அந்த வேஷத்திற்காக அங்கே அப்படி பிரதிபலிக்கின்றது, இந்த வேஷத்துக்காக இது இங்கே இப்படி பிரதிபலிக்கின்றது, அவ்வளவுதான். மனதால் பிரிக்கப்பட்டது போல் தோன்றுகிறது. உண்மையில் மனம் வெறும் ஜடம்தான். அடிப்படை உணர்வு அங்கே இல்லாமல் இருக்கும் போது அங்கே கௌரியும் இல்லை, நானும் இல்லை. அப்போ உண்மையான இருப்பு என்பதையே நாம் உணர்வு என்று நாம் சொன்னோம். இருப்பு உணர்வை வைத்து நீங்கள் ஆராய்ச்சி செய்து பார்க்க வேண்டும் என்று நம்ம ஒரு கிளாஸ்ல கேட்டுட்டு இருந்தோம். அவள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது இருக்கின்றாள், நான் தூங்கிக் கொண்டிருக்கும் போது இருக்கின்றேன். உணர்வோடு அவள் இருக்கின்றாள், உணர்வோடு நான் இருக்கின்றேன். அந்த உணர்வில் உன்னால் பேதத்தை காட்டிவிட முடியுமா? அப்போ உண்மையான இருப்பு உணர்விலே அந்த இருப்பு உணர்வு இருப்பதால் தான் விழித்தவுடன் வேஷத்தில் நீ வேற விதமாக தாண்டவம் ஆடுகிறாய், என்னுடைய வேஷத்தில் நான் தாண்டவம் ஆடுகின்றேன். அடிப்படையில் அந்த இருப்பு என்ற அந்த உணர்வு தான் இங்கே இந்த வேஷத்தை எடுத்துக்கொண்டது, உன்னில் அந்த வேஷத்தை எடுத்துக்கொண்டது. ஆனால் ஆழ்ந்த உறக்கத்தில் நீயும் நானும் இருந்தது ஒரே உணர்வல்லவா என்ற அந்த விஷயத்தெல்லாம் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணதெல்லாம் நீங்க டீப்பா திங்க் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, மனிதன் எந்திரம் அல்ல, இங்கே எதுவுமே பிரம்மத்தை தவிர வேறு அல்ல என்று ஆணித்தரமாக நீங்கள் புரிந்து கொள்ள முயற்சித்தால் புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். கௌரி புரியவில்லை என்று சொல்லி மீண்டும் ஒரு கேள்வியை கேட்குமாறு அழைக்கிறேன்.
இல்லண்ணா, நான் வந்து உங்ககிட்ட தனியா டிஸ்கஸ் பண்ணிக்கிறேண்ணா, பப்ளிக்ல வேண்டாண்ணா, எல்லாரும் டென்ஷன் ஆயிடுவாங்கண்ணா.
நாங்க டென்ஷன் ஆக மாட்டோமா, நீ கேளுமா.
ஆல்ரெடி ஏன் இப்படிலாம் பேசுறேன்னு டென்ஷன் ஆகி என்கிட்ட பேசுறாங்கண்ணா, வேண்டாம்ண்ணா.
நல்லா இருக்குக்கா. நீ என்ன, நாங்கெல்லாம் யாரும் டென்ஷன் ஆக மாட்டோம்.
ஆமா ஆமா ஆமா.
கேட்க கேட்க என்ன இப்படி எல்லாம் நினைக்கவே நினைக்காத. இன்னொரு கொஸ்டினை கேளு, இன்னும் கிளாஸ் போகும்.
அவங்க பொழுது போலன்னு கிளாஸ் கேக்குறாங்க.
நீயும் தான் அப்படித்தான் கேட்கிறாய், மறுக்கிறாய், அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். சரியா?
என்னன்னா
நீ மட்டும் என்ன பொழுது போகிறதுக்காக வராம வேற எதுக்காக வர்றமா? கேள்வி கேட்கிறதே பொழுதுபோக்குறது தானே. அனைத்தும் அறிந்து புரிந்து தெளிந்து தெரியாதது போல் வேடமேற்று நடிப்பது நீ மட்டும் பொழுதுபோக்கிற்காக இல்லாமல் வேற எதற்காக வாதிடுகிறாய்?
பிரம்மமே பொழுதுபோக்குக்கு தான் இவ்வளவு வேஷத்தையும் போட்டிருக்கு. நம்ம என்ன கௌரி மட்டும் அந்த விதி விலக்கா?
ஏதோ இன்றைய சத்சங்கம் செவ்வனே சென்றதற்கு காரணமே கௌரி. புரியுதா?
புரியுது புரியுது.
இல்ல, எனக்கு பயமா இருக்கு, யாராவது திட்டிக்கிட்டே விட்டுருவாங்க அப்படி இல்ல கொஸ்டின் வந்து பர்சனலா பேச.
இல்லை, முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பார்கள் என்பார்கள். கௌரி அடுத்தவர்கள் திட்டி விடுவாள் என்று பயந்திருந்தால் என்றைக்கோ அந்த கேரக்டர் வேஷத்தை மாற்றி வேற வேஷத்திற்கு வந்திருப்பாள். ஏன் எப்படி போனா எனக்கு என்ன, நான் இப்படித்தான் இருப்பேன் என்று ஆண்டாண்டு காலமாக வாழ்ந்து கொண்டு வந்து எப்படி ஒரு பொய்யை அழகாக எப்படி நடிக்கிறாள் பார்த்தீர்களா?
அது கொஞ்சம்
ஸ்ரீ அண்ணாவை இறைவனாக மதிக்கிறேன் என்பால் அவள் பேச்சையே அவர் மதிப்பதில்லை, அவர் திட்டினாலே அவர் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் இங்கே குரூப்பில் உள்ள அத்தனை பேரும் திட்டி விடுவார்களே என்று அச்சப்படுகிறேன் என்று சொல்கிறாளே, இது நியாயமா?
கொஞ்சம் இருக்கு, நிறைய இல்ல. அந்த ஒரு 10% இருக்கு, நிறைய எல்லாம் இல்ல.
சரி, ஓகே, போதும்னு நினைக்கிறேன். சோ முடிச்சிடலாமா செஷனை?
முடிச்சிடலாமா?
கன்க்ளூசிங் ஆன்சர், மனிதன் எந்திரமா பிரம்ம உணர்வா என்ற ஒரு கேள்வியை கேட்டிருந்தோம். கண்டிப்பாக பிரம்ம உணர்வை தவிர இங்கே இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. இங்கே பல வேஷங்களாக மனிதன் எந்திரன் என்று சொல்வதற்கு காரணம் என்ன என்றால், இங்கே எல்லா மனிதர்களும் ஒவ்வொரு வேஷத்தை தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வேஷம் என்ற அடிப்படையில் அது எந்திரம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த வேஷத்தை ஏற்றுக்கொண்டிருப்பது எது என்று கேட்டால் அந்த பிரம்ம உணர்வே தான். பிரம்ம உணர்வே தானே அந்தந்த வேஷத்திலே இருக்கிறது என்ற அடிப்படையில் பார்க்கும்போது மனிதனை எந்திரம் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அல்லது வேஷம் என்று நிராகரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பிரம்ம உணர்வே தான் இங்கே மனிதனாக வேஷமாக இங்கே இந்த உலகமாக விரிந்து விளையாடி கொண்டிருக்கிறது என்று புரிந்து கொண்டால் இன்றைய அந்த கேள்விக்கு கன்க்ளூஷன் கிடைத்திருக்கும் என்று நம்பி செஷனை முடிப்போம்.